எல்லா புகழும் இறைவனுக்கு, அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கு, துணை நமக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கு, அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கு. அந்த வல்லோன் ரகுமானை வணங்கிடுவோம், அருள்மறை கூறும் வழிதனில் நடந்திடுவோம். எல்லா புகழும் இறைவனுக்கு, அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கு, துணை நமக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாக எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சஹாபாக்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார் மீதும், நம் அனைவரின் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லருள்மழை பொழிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்றைய தினம் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம் இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துருவி துருவி ஆராய வேண்டாம், துருவி துருவி ஆராய வேண்டாம், குறைகளை தேடி அலையாதீர்கள். துருவி துருவி ஆராய வேண்டாம், குறைகளை தேடி அலையாதீர்கள், பொறாமை கொள்ளாதீர்கள், பொறாமை கொள்ளாதீர்கள், கோபம் கொள்ளாதீர்கள். இந்த விஷயங்களை சொன்னார்கள். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கருமித்தனம் கஞ்சத்தனம் செய்பவர் யார்? கருமித்தனம் செய்பவர் யார்? யார் என் மீது பெயர் சொன்னால் ஸலவாத்து சொல்லவில்லையோ அவர்தான் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கையை விரித்தே இருந்தது. ஏனென்று சொன்னால், பகலில் பாவம் செய்தவர்கள் இரவில் மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பதற்காகவும், இரவில் பாவம் செய்தவர்கள் பகலில் மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பதற்காகவும் அல்லாஹ் தன்னுடைய கையை விரித்தே வைத்துள்ளான். அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மரியமுடைய மகன் ஈசாவை புகழ்ந்தது போல் என்னை புகழ வேண்டாம், புகழக்கூடிய வல்லநாயன் அல்லாஹ் ஒருவன் தான் என்று சொன்னார்கள்.
மெஹராஜ் இரவிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றபோது உடலில் நகங்களை கீறிக்கொண்டே இருந்தார்கள். ஏன் என கேட்கப்பட்டது. இவர் புறம் பேசுபவர் என்று சொன்னார்கள். சொர்க்கத்தில் உள்ள ஜன்னத்துல் பிரதோஸை அடைபவர் யார்? சொர்க்கத்தில் உள்ள ஜன்னத்துல் பிரதோஸை அடைபவர் வீணானவற்றை பற்றி பேச மாட்டார்கள், அவர்கள்தான். முஸ்லிம்களில் சிறந்தவர் யார்? எவர் நாவிலும் கையிலும் கைகளாலும் பாதுகாக்கப்படுகிறாரோ அவர்தான். அல்ஹம்துலில்லாஹ். காஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் நூஹு நபிக்கு 250வது வயதில் நபி பட்டம் கொடுத்தான். நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி பட்டம் கொடுத்தது 40 வயதில். காஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹு நபிக்கு 250 வயதில் நபி பட்டம் கொடுத்தான். நூஹு நபி 950 வருட காலங்கள் வாழ்ந்தார்கள் இந்த உலகத்தில். நபி நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 950 வருட காலங்கள் வாழ்ந்தார்கள். அவர் மகன் சாம் என்பவரை கூப்பிட்டு, நான் உனக்கு வசியத் செய்கிறேன் மகனே, இரண்டு காரியத்தை உனக்கு ஏவுகிறேன், இரண்டு காரியத்தை விட்டும் விலக்குகிறேன் என்று சொன்னார்கள். நான் இரண்டு காரியத்தை உனக்கு சொல்கிறேன், ஏற்றுக்கொள், இரண்டு காரியத்தை விளக்குகிறேன் என்று சொன்னார்கள். ஒன்று, லா இலாஹ இல்லா என்று சொல்வதாகும். அந்த கலிமாவாகிறது 7 வானத்தையும் கிழித்து கொண்டு போகும் ஒரு வஸ்துவாகும், அதை விளக்க மாட்டாது, ஒரு வஸ்துவும் அதை விளக்க மாட்டாது. வானமும் பூமியும் அதில் உள்ள யாவும் ஒரு தட்டில் வைத்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற இதை ஒரு தட்டில் எடை கூடியதாக இருக்கும். லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு தட்டில் வைத்தால் மற்றொரு பகுதியில் இன்னொரு பொருளை வைத்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற தட்டு தான் எடை கூடியதாக இருக்கும் என்றார்கள். ஒன்று. இரண்டாவது, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்கிற தஸ்பீகை நீ மிகுதியாக செய்வாயாக. அந்த தஸ்பீகாகிறது தவாபை எல்லாம் கூட்டி கொண்டு வரும். இந்த இரண்டு காரியத்தை விட்டும் விலக்கிக்கொள். அல்லாஹ்வை கொண்டு ஷிர்கு வைக்கிறதையும் அவனல்லாதவர்கள் மீது நீ நம்பிக்கை வைப்பதாகும். இந்த வசியை சொல்லி முடித்தவுடன் மலக்கல் மவுத் நபி நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கைப்பற்றி கொண்டார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம், யா அல்லாஹ், நான் அல்லாவாக இருந்து நீ நானாக இருந்தால், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாவிடம் கேட்கிறார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாவிடம் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், நான் அல்லாவாக இருந்து நீ நானாக இருந்தால் நீ என்னிடம் என்ன கேட்பாய்? அதற்கு அல்லாஹ், மூசாவே, நான் உடல்நலம் ஆரோக்கியமாய் இருக்க வேண்டும் என்று நான் உன்னிடம் கேட்பேன். மூசா நபி அல்லாவிடம், யா அல்லாஹ், உன்னை திக்ரு செய், எனக்கு சிறப்பானதை சொல்லித்தாய் என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, யா மூசாவே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை திக்ரு செய்யுங்கள் என்றான். அப்பொழுது நபி மூசா நபி சொன்னார்கள், இந்த திக்ரை தானே எல்லோரும் உனக்கு செய்கின்றார்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவிடம் சொன்னான். அல்லாவிடம் சொன்னதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறினான், யா மூசாவே, லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு தட்டிலும் 7 வானம் 7 பூமி, பூமியில் உள்ள எல்லாவற்றையும் ஒரு தட்டிலும் வைத்தால், யா மூசாவே, லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு தட்டிலும் 7 வானம் 7 பூமி, பூமியில் உள்ள எல்லாவற்றையும் மறு தட்டிலும் வைத்தால் லா இலாஹ இல்லல்லாஹ்வின் எடைத்தட்டு தான் எடை கூடியதாக இருக்கும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறினான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறைவான விஷயம் 5, மறைவான விஷயம் 5, மறைவான விஷயம் 5 என்ன? 1, நாளை என்ன நடக்கும் என்பதை அல்லாஹ் ஒருவனே அறிவான். 2, கருவறையில் உள்ளது ஆனா பெண்ணா என்பதை அல்லாஹ் அறிவான். 3, மழை எப்போது வரும் என்பதை அல்லாஹ் அறிவான். 4, ஒரு மனிதருக்கு எப்போது மௌத்து வரும் என்பதை அல்லாஹ் அறிவான். 5, மறுமை நாள் எப்போது வரும் என்பதை அல்லாஹ் அறிவான். ஒரு மனிதன் ஒரு நாள் 5 முறை குளித்தால் உடம்பில் அழுக்கு வருமா? வராது. ஒரு மனிதன் ஒரு நாள் 5 முறை தொழுதால் அவனுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அவனுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 950 வருட காலங்கள் தாவா பணி செய்தார்கள். நபி நூஹு நபி அவர்கள் 950 வருடம் தாவா பணி செய்தார்கள். ஆனால் அவரது மனைவியும் மகனும் கேட்கவில்லை. ஆனால் அந்த மகனும் அவருடைய மனைவியும் கேட்கவில்லை. இது இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கம் திருமறையில் ரொம்ப தெளிவாக உள்ளது. அதை இன்ஷா அல்லாஹ் கூறலாம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆகுமாக்கிய ஹலாலான பொருளை அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சாப்பிட மாட்டேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் கூறினார்கள்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆகுமாக்கிய ஹலாலான பொருளை அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சாப்பிட மாட்டேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் கூறினார்கள்? திருக்குர்ஆன் 66:1-4. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அவர்கள் வீட்டில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேன் சாப்பிட்டு விட்டு கப்சார் ரலியல்லாஹு, ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டுக்கு வந்தார்கள். அவர்கள் உங்கள் மீது ஒரு வாடை அடிக்கிறது என்றார்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக தேன் சாப்பிட மாட்டேன் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிறகு அல்லாஹ் உங்களுக்கு தேனை ஷிஃபாயத் நன்மை தரக்கூடியதாக உள்ளது, இதை எப்படி ஹராமாக்குவீர்கள், இதை ஏன் ஹலாலாக்கம் என்றதும் தேனை பருகினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டான், இதை உங்களுக்கு ஹலாலாக ஆக்கியுள்ளது, ஆகவே நீங்கள் சாப்பிட வேண்டிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வையறக்கிய பிறகு இதை ஹலாலாக ஏற்றுக்கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தேனை பருகினார்கள். ஒரு ஆண் அந்நிய பெண்ணோடு தனியாக இருந்தால் மூன்றாவதாக சைத்தான் இருக்கிறான். கொலை குற்றத்தை விட மிக பெரியது எது? கொலை குற்றத்தை விட பெரிய குற்றம் குழப்பம் விளைவிப்பது. அல்ஹம்துலில்லாஹ். மக்சூம் என்ற சமூகத்தில் பாத்திமா என்ற ஒரு பெண் திருடிவிட்டாள். மக்சூம் என்ற சமூகத்தில் பாத்திமா என்ற ஒரு பெண் திருடிவிட்டாள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பரிந்துரைக்காக அவர்கள் எல்லோரும் போனார்கள். மக்சூம் என்ற சமூகத்தில் பாத்திமா என்ற ஒரு பெண் திருடிவிட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பரிந்துரைக்காக போனார்கள். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபமாக சொன்னார்கள், என் மகள் பாத்திமா தவறு செய்தாலும் பாத்திமாவின் கையை வெட்டுவேன் என்றார்கள் அண்ணல் நபி பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனது மகள் பாத்திமா தவறு செய்திருந்தாலும் பாத்திமாவின் கையை வெட்டுவேன் என்றார்கள் அண்ணல் நபி பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். திண்ணமாக மனிதர்களுக்காக கட்டப்பட்ட முதல் வணக்கஸ்தலம் மக்காவில் உள்ளதேயாகும். கௌபத்துல்லா அருள்வளம் வழங்கப்பட்ட இடமாகவும் அகிலத்தார் அனைவருக்கும் வழிகாட்டு மையமாகவும் உள்ளது. அல் குர்ஆன் 3:96. அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏழைகளை விட்டு விட்டு செல்வர்கள் மட்டுமே அழைக்கப்படும் மணவிருந்து உணவே கெட்ட உணவாகும். விருந்துக்கு செல்லாதவர் அல்லாவிற்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்துவிட்டார். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஸ்லீம் 2816.
நபியே, நீர் கூறும், நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பீர்களானால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், மேலும் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் மிக கருணை உடையவனாகவும் இருக்கிறான். அல் குர்ஆன் 3:31. அல்லாஹுவே, நீதான் இரவை பகலில் புகுத்துகிறாய், நீதான் பகலை இரவிலும் புகுத்துகிறாய். மரித்ததிலிருந்து உயிருள்ளதை நீயே வெளியாக்குகிறாய், நீயே உயிருள்ளதிலிருந்து மரித்ததையும் வெளியாக்குகிறாய். மேலும் நீ நாடியோருக்கு கணக்கின்றி கொடுக்கிறாய். வல்லாஹு ரஸக் மையஷா பில் கைரி ஹிசாப். மேலும் நீ நாடியோருக்கு கணக்கின்றி கொடுக்கிறாய். அல் குர்ஆன் 3:27. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பொய் நிச்சயமாய் தீமைக்கு வழிவகுக்கும், தீமை நரகத்துக்கு வழிவகுக்கும். அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு, நூல் புகாரி 6094. இறை நம்பிக்கொண்ட அடியார் இறக்கும்போது இந்த உலகத்தின் துன்பத்திலிருந்து தொல்லையிலிருந்து ஓய்வு பெற்று இறையருளை நோக்கி செல்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அபு கதாதார் ரலியல்லாஹு, புகாரி 6512. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அலட்சியமாக 3 ஜும்மாக்களை யார் விட்டு விட்டாரோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அலட்சியமாக 3 ஜும்மாக்களை யார் விட்டு விட்டாரோ அவரது உள்ளத்தில் அல்லாஹ் முத்திரையிட்டு விடுகிறான். நூல் திருமதி 460. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இறந்தோரை ஏசாதீர்கள், ஏனென்றால் அவர்கள் தான் செய்த நன்மை தீமை ஆகியவற்றின் பக்கம் சென்று சேர்ந்து விட்டார்கள். அறிவிப்பவர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நூல் புகாரி 6516. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களின் இறப்பின் நெருக்கத்தில் இருப்போருக்கு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களின் இறப்பின் நெருக்கத்தில் இருப்பவருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்னும் கலிமாவை நினைவுபடுத்துங்கள். அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு, நூல் முஸ்லீம் 1672. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் முஸ்லீமாகி போதுமான வாழ்வாதாரம் வழங்கப்பட்டு அல்லாஹ் வழங்கியதை போதுமென கருதினாரோ அவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டார். அப்துல்லா பின் அமூர் ரலியல்லாஹு ஆஸ் ரலியல்லாஹு, அப்துல்லா பின் அமூர் பின் அல் ஆஸ் ரலியல்லாஹு, நூல் முஸ்லீம் 1903. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் இஸ்லாமிய பண்புகளில் மிகவும் சிறந்தது எது என்று கேட்டார். அதற்கு அவர்கள், பசித்தவருக்கு உணவளிப்பதும் உமக்கு அறிமுகமானவருக்கும் உமக்கு அறிமுகம் அற்றவருக்கும் சலாம் முகமன் சொல்வதாகும் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் அமூர் அலி அல்லா, நூல் முஸ்லீம். அல்லாஹுவை தவிர இறைவன் இல்லை, அவன் உங்கள் அனைவரையும் மறுமை நாளில் நிச்சயமாக ஒன்று திரட்டுவான், அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. மேலும் அல்லாஹை விட உண்மை பேசுபவர் வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் உண்மையானவன், அல்லாஹ் உண்மையானவன். அல் குர்ஆன் 4:87.
பெற்றோரோ நெருங்கிய உறவினர்களோ விட்டு சென்ற சொத்தில், பெற்றோரோ நெருங்கிய உறவினர்களோ விட்டு சென்ற சொத்தில் பெண்களுக்கும் பாகம் உண்டு. குறைவாய் இருந்தாலும் சரி, அதிகமாய் இருந்தாலும் சரியே, இது அல்லாஹ்வினால் விதிக்கப்பட்ட பாகமாகும். பெற்றோரோ நெருங்கிய உறவினர்களோ விட்டு சென்ற சொத்தில் பெண்களுக்கும் பாகம் உண்டு. குறைவாய் இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்தாலும் சரியே, இது அல்லாஹ்வினால் விதிக்கப்பட்ட பாகமாகும். அல் குர்ஆன் சூரத்துல் நிசா 4-7. அவன் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தவற்றில் உங்களை சோதிப்பதற்காக உங்களை சிலரை சிலரை விட பதவிகளில் உயர்த்தினான். அவன் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தவற்றில் உங்களை சோதிப்பதற்காக உங்களில் சிலரை சிலரை விட பதவிகளில் உயர்த்தினான். நிச்சயமாக உன் இரட்சகன் தண்டிப்பதில் விரைவானவன், மேலும் அவன் நிச்சயமாக மன்னிப்பவன், மிக்க கருணையுடையவன். அல் குர்ஆன் 6-165. இறைவனே, பாக்கியம் நிறைந்த சுவனப்பதியின் வாரிசுதாரர்களில் ஒருவனாய் என்னை ஆக்கி வைப்பாயாக. அல் குர்ஆன் 26-85. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மறுமையில் என் சமுதாய மக்களுக்காக பரிந்துரை செய்யும் வாய்ப்பு எனக்கு மட்டும் வழங்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மறுமையில் என் சமுதாய மக்களுக்காக பரிந்துரை செய்யும் வாய்ப்பு எனக்கு மட்டும் வழங்கப்பட்டிருக்கிறது. எனக்கு முன்னால் எந்த தூதருக்கும் அது வழங்கப்படவில்லை. ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, நசாயி 429. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கூலிக்கு ஒருவரை அமர்த்தி அவரிடம் வேலை வாங்கி கொண்டு கூலி கொடுக்காமல் இருப்பவனுக்கு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கூலிக்கு ஒருவரை அமர்த்தி அவரிடம் வேலை வாங்கி கொண்டு கூலி கொடுக்காமல் இருப்பவனுக்கு எதிராக கியாமத் நாளில் நான் வழக்குரைப்பேன் என்று அல்லாஹ் கூறினான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கூலிக்கு ஒருவரை அமர்த்தி அவரிடம் வேலை வாங்கி கொண்டு கூலி கொடுக்காமல் இருப்பவனுக்கு எதிராக கியாமத் நாளில் நான் வழக்குரைப்பேன் என்று அல்லாஹ் கூறினான். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், புகாரி 2270. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாளை அருள்மறையாம் திருக்குர்ஆனின் தர்ஜமாவை பார்க்கலாம். உங்களிடம் விடைபெறுவது எம்எஸ் தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.